கொஞ்சம் கொஞ்சமா வீடு, வயல் இப்ப. ஆனா அது ஆத்தங்கரையா இல்லை, ஒரு கரையா இருக்கு. அங்கேயே போறோம், அங்கேயே தங்கிடுறோம். பரவாயில்லையா? அப்பா அம்மா விட்டுட்டு அப்படி அப்படியே குடும்பம் குழந்தை குட்டின்னு அப்படியே வளர்ந்துறதா? ஊரு, பாரம்பரியம், பண்பாடு, அம்மா அப்பா தாத்தா பாட்டி இவங்கெல்லாம் என்ன ஆகுது? நல்லா கவனிக்கணும். நடுவர் உட்கார்ந்திருக்கிற நடுவர் பெருந்தகைகளாக இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் தயவு செய்து கவனியுங்கள். பேச்சரங்கங்களிலே பங்கு பெற்று வெற்றி பெற்று 2 முறை தமிழக முதல்வர் கைகளிலால் பொற்கிழியை வாங்கிய தகடூர் மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு இளவல் திருவாளர் செல்வன் தகடூர் தங்கமுத்து அவர்களை மன்றத்திற்கு அறிமுகம் செய்கிறோம். அன்பர்களே, மிக சிறந்த
வாங்குறான். அதுக்கு மேல நல்ல ஒரு பொருளா இன்ஜினியரிங் முடிக்கிறான். நல்ல கம்பெனில வேலை கிடைக்குது. அந்த கம்பெனிலே ஒரு.